ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கு நலம், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். முந்தைய பதிவில் நாம் சனிப்பெயர்ச்சியின் ராசி பலன்களை பார்த்தோம். இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக மீதமுள்ள ராசிக்கு, அதாவது துலாம் முதல் மீனம் ராசிக்கு உண்டான சனிப்பெயர்ச்சி ராசி பலன்களை பின்வருமாறு பார்ப்போம் வாருங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சி அடைந்து ஆறாம் ராசிக்கு செல்ல இருக்கிறார். ஆகவே இதுவரை நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கேளிக்கை விஷயங்களில் கட்டாயம் கவனம் சற்று தேவை. வர்த்தக விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த சில திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. சிகிச்சை துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதேபோல் எந்த ஒரு சூழ்நிலையும் தங்களுக்கு சாதகமாக அமையும். ஆகவே எதிலும் நிலை குலையாமல் இருப்பது, மனதை ஒருநிலைப்படுத்துவது மிகவும் நல்லது. வெளியூர் பயண வாய்ப்புகளில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். இரவு நேர பணி விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. மறைமுக விஷயங்கள் மீது தனிப்பட்ட ஆர்வமும் தேடலும் உருவாகும். இளைய உடன்பிறப்புகளிடம் விட்டு கொடுத்து செயல்படுவது மிகவும் நல்லது. மனதளவில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும், கவனம் ஜாக்கிரதை. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த அடிப்படை விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு விதமான தெளிவு பிறக்கும். பேச்சு போட்டிகளில் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். விருச்சக ராசி அன்பர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி செல்ல இருக்கிறார். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உருவாகும். நண்பர்கள் இடத்தில் சிறு இடைவெளி மேற்கொள்வது மிகவும் நல்லது. வர்த்தக விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது சிறப்பு. கமிஷன் துறையில் இருப்பவர்களுக்கு மாற்றமான சூழ்நிலை உருவாகும். சுப காரியம் தொடர்பான செயல்களில் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் ஆதாயம் உண்டு. சிற்றின்ப செயல்களால் கையிருப்புகள் குறைய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அடிவயிறு மற்றும் பிறப்புறுப்பு இடைய இடங்களில் சிறு சிறு வலி ஏற்பட்டு நீங்கும். மருத்துவரின் ஆலோசனை பெறுவது மிகவும் நல்லது. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். விதண்டாவாத பேச்சுக்களை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. பொன் ஆபரணங்கள் மீது ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படலாம். மற்றவர்கள் புண்படும்படியான செயல்களை குறைத்து கொள்வது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். உழைப்புக்கு உண்டான வரவுகள் ஏற்ற இறக்கத்துடன் கிடைக்கப் பெறுவீர்கள்.
மாணவர்களுக்கு கல்வியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திறமையை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். விளையாட்டுத் துறையில் அரசு சார்ந்த உதவிகள் தங்களுக்கு சாதகமாக அமையும். வெளிநாடு சென்று படிப்பு தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி நான்காம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆகவே புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த சில திருப்பங்கள் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். உதவிகள் மற்றும் கடன் விஷயங்களில் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். போட்டி சார்ந்த விஷயங்களில் திறமைக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிராக இருந்தவர்கள் வெற்றி கொள்வீர்கள். உணவு பழக்க வழக்கங்களில் சற்று கவனம் செலுத்த வேண்டியது கட்டாயம் அவசியம். குண நலன்களில் மாற்றங்கள் ஏற்படும். பெற்றோர்கள் இடத்தில் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. எதிலும் விவேகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது கட்டாயம் அவசியம். சொத்து மற்றும் வாகனம் வாங்குவது தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். மகர ராசி அன்பர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சி அடைந்து மூன்றாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆகவே மனதளவில் புதுவிதமான கற்பனை சிந்தனைகள் அதிகரிக்கும். அறிவுத்திறனில் சில மாற்றங்கள் ஏற்படும். பழைய நண்பர்கள் சந்திப்பு உருவாகும். விருப்பமான சில விஷயங்கள் திருப்பங்களுக்கு ஏற்படும். காவல்துறை இருப்பவர்களுக்கு உழைப்புகள் அதிகரிக்கும். பிரபலமானவர்களின் இடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டியது மிகவும் நல்லது. குழந்தைகள் வழியில் சில மகிழ்ச்சியான செய்திகளும் சுப விரயங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் குறித்த பயணங்கள் மேற்கொள்வீர்கள். திறமைக்கு உண்டான மதிப்புகள் சாதகமாக கிடைக்கும். உயர்கல்வி குறித்த ஆலோசனைகளுக்கு தெளிவு பிறக்கும். செய்யும் முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். தன வரவுகளை மேம்படுத்திக் கொள்வீர்கள். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் சற்று குறைந்து காணப்படும். உடன் பிறந்தவர்கள் இடத்தில் இருந்து வந்த வேறுபாடு குறைந்து காணப்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து அதனை நிறைவேற்றி வைப்பீர்கள். கமிஷன் துறையில் ஆதாயம் ஏற்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். கும்பராசி அன்பர்களுக்கு இதுவரை உங்கள் ராசியில் இருந்த சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சி அடைந்து இரண்டாம் ஸ்தானத்துக்கு செல்ல இருக்கிறார். ஆகவே ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரித்து காணப்படும். வித்தியாசமான சில கனவுகள் மூலம் மனதளவில் தடுமாற்றம் ஏற்படலாம். வாகனங்களை மனதிற்கு பிடித்த விதத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். கொழுப்பு சார்ந்த உணவுகளை சற்று குறைத்து கொள்வது ஆரோக்கியத்திற்கு நல்லது. பழமையான சில விஷயங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. சித்த வைத்தியம் சார்ந்த துறையில் தகுந்த ஆவணங்களை கையாள வேண்டியது மிகவும் கவனம் தேவை. விலை உயர்ந்த பொருட்களில் சற்று கவனத்தோடு செயல்பட வேண்டியது நல்லது. வாகன பயன்கள் பயணங்களில் நிதானம் வேண்டும். இயந்திர துறையில் இருப்பவர்களுக்கு சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறைவதற்கான சூழ்நிலை உருவாகும். வாசனை திரவியங்கள் மீது ஒருவித கவனம் அல்லது ஈர்ப்பு ஏற்படும். எதிர்காலம் குறித்த சில முடிவுகளை இப்பொழுது நீங்கள் எடுப்பீர்கள். வித்தியாசமான கதைகள் மற்றும் தொடர்கள் மீது ஆர்வம் ஏற்படலாம். மற்றவர்களை நம்பி எதிலும் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லது. விளையாட்டான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது விவாதத்தை தவிர்க்கும். வரவுக்கு ஏற்ப செலவுகள் ஏற்படும். நண்பர்கள் வழியில் மாறுபட்ட அனுபவமும் ஆதாயமும் கிடைக்கப் பெறுவீர்கள். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு இதுவரை பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி ராசிக்கு வருவதால் மனதளவில் பல குழப்பமான நிலை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே எப்பொழுதும் எந்த முடிவை எடுத்தாலும் குடும்ப உறுப்பினர்களிடம் ஆலோசித்து பின்பே எடுப்பது மிகவும் நல்லது. உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். சங்கீத துறையில் இடைத்தரகர்களுக்கு நம்பி ஈடுபட வேண்டாம். உடற்பயிற்சி துறையில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நன்மையை தரும். நண்பர்களிடத்தில் விதந்த விதண்டாவாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. விரும்பிய செயல்களால் கையிருப்புகள் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படுவது நன்மையை தரும். அலங்கார விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். சட்ட திட்டங்களை அறிந்து அதற்கு ஏற்ப செயல்படுவது தேவையற்ற விரயங்களை குறைக்கும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வியாபார பணிகளில் சில மாற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். கே வேள்வி பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். எதிர்பாலின மக்கள் விஷயங்களில் தடையில்லாமல் இருக்கவும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். மேற்கூறிய பலன்கள் அனைத்தும் தங்களின் திசா புத்திக்கு ஏற்றவாறு மாறுபாடு அடைய வாய்ப்புகள் இருக்கிறது.